Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்னா சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன் தான். ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆஃபர் வீடியோஸ் தான் போயிட்டே இருக்குது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்தோம், தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்தோம், அதை விட எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் கொடுத்தோம். எல்லா ஸ்டாக்குமே சோல்ட் அவுட்டு. அதே மாதிரி இதுவும் ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் ஒரு மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? முகப்பு chain, short chain with dollar, இந்த மாதிரி ஐம்பொன் முகப்பு செயின், ஒரு சில டாலர் செயின்ஸ், ஒரு லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான். கட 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 கடன்னு ரேட்டோட காமிச்சிடறேன். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். எல்லா வீடியோலையும் நீங்கள் நார்மல் வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு வந்து கூட புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குற ஆஃபரில் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அந்த ஆஃபர் ப்ரைஸஸ்ல நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆஃபர் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்துட்டு உடனே நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஆஃபர் வீடியோஸ் எல்லாமே போட்ட உடனே புக் ஆயிடுது. அப்புறம் எல்லாருமே இப்போ தானே வீடியோ போட்டீங்க இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும். லிமிடெட் ஸ்டாக்கும் உடனே நிறைய ஸ்டாக் இருந்தாலுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் வந்து அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறனால உடனே புக் ஆயிடுது. நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களே அதை மொத்தமாக வாங்கிக்கிறாங்க. ஏன்னா சேல்ஸ் பண்ணுற ஒரு சில சின்ன சின்ன ஷாப் வச்சு வீட்டில் வச்சு இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஆஃபர் வீடியோஸ் போடும்போது அவங்க அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால ஸ்டாக் வந்து ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுது. இந்த மாதிரி நீங்கள் ஆஃபர்ஸில் உடனுக்குடனே புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வீடியோஸ் எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். அதனால நீங்கள் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எவ்வளோ பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து நிறைய முகூர்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் போட போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே வாட்ச் பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உடனே புக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து சேலஞ்சிங் ப்ரைஸில் தான் கொடுத்து வச்சுருக்கோம். ஆன்லைன் ஆஃப்லைனில் கிடைக்கிறத விட எந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் கொடுத்து வச்சுருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ்ல இருந்து ஹை ரேஞ்ச் ஒன் கிராம் ஐம்பொன் எல்லாமே கொடுத்து வச்சுருக்கோம். காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா தர மக்களும் யூஸ் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் மிக்சடாக தான் நம்ம கொடுக்குறோம். ஒன் கிராம் வியூ கலெக்ஷன்ஸும் கொடுக்குறோம், லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸும் கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு தேவைப்படுற மாதிரி சிம்பிளான கலெக்ஷன்ஸ், கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்து வச்சுக்கோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போய்ட்டு எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பர் சூப்பரான collections, first quality collections, best ப்ரைஸில் தான் கொடுத்து வச்சுருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் நம்ம எப்போவுமே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற செயின் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின் வித் டாலரோட கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஓம் டாலர் பாருங்க, மூணு டாலருமே உங்களுக்கு மூணு டாலர் வந்துடும். இது ஒன்று மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் பேட்டர்னில் வரும். ஷார்ட் செயின் இது. இந்த ஃபோர் செயினும் அப்படியே காம்போவாக கொடுக்க போகிறேன். ஒரே ஒரு செட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து செயின்ஸ் மட்டும் நிறைய இருக்குது. இந்த டாலர்ஸ் மட்டும் ஒரு ஒரு பீசஸ் இருக்கிறனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நாலு செயினும் சேர்த்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஃபோர் பீசஸும் சேர்த்தே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். இதோட ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செயினே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். டோட்டல் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சேல் பண்ணுற ஐட்டம் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் just two fifty plus shipping with டாலரோட உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஷார்ட் செயின்லேயே ஃபோர் பீசஸ் காம்போ தான் கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ஏடி ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கேன். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான டாலர் டிசைன். இந்த மாதிரி சிம்பிளாக டெய்லி வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் பீசஸ் நீங்கள் அப்படியே காம்போவாக புக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே சிம்பிளான பெஸ்ட்டான collection. Best best offer price six fifty actual rate வரும். நான் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். இதில் எல்லாத்துலேயுமே சிங்கிள் செட்டு மட்டும்தான் இருக்குது. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், இந்த ஃபோர் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனால கேஷ் ஆன் டெலிவரி பண்ண முடியுதில்லை. ஏன்னா ஆன்லைன் பேமெண்ட்டுக்கே ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அதனால ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனால நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கறதில்ல. இந்த ஆஃபர் எல்லாமே ஆன்லைன்லேயே உடனே புக் பண்ணிடுறாங்க பேமெண்ட் பண்ணி. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவைலபிள் இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா உடனே வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் கேட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஆஃப் டே கழிச்சு, முதல் நாள் கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து பேமெண்ட் நீங்களாக பண்ணிடுறீங்க கேட்காமலே. அந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உடனே புக் ஆயிரனால திருப்பி பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கேட்டுட்டு பேமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் இந்த வீடியோக்கு மட்டும். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நம்ம சிஓடி கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வீடியோக்கு மட்டும் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கிராஸ் டாலர் வித் செயின் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான கிராஸ் டாலர், தின்னான ஒரு செயின் பாருங்க, தின்னான செயின் வித் கிராஸ் டாலர். இந்த ரெண்டு பீஸும் சேர்த்து நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணுற item. One fifty one ninety. இந்த டாலர் மட்டுமே ஒன் ஃபிஃப்டி சேல் பண்ணுறோம். நிறைய பேர் டாலர் மட்டுமே தனியாக கூட வாங்கியிருந்திருப்பீங்க. இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம சேல் பண்ணோம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான டாலர் தான். வித் செயினோட ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் ஒர்த்துள்ள கலெக்ஷன் வந்து ரெண்டு பீஸுமே சேர்த்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி மட்டும்தான், நூற்றி எழுபது ரூபாய் மட்டும்தான் ஷார்ட் செயின். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்பில் வரக்கூடிய பென்டென்ட் கொடுத்துருக்கோம். ஸ்டார் ஸ்டார் வித் ஸ்டோனோட வந்துடும். சேம் ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம்.
கொஞ்சம் தின்னான ஷார்ட் செயின் மாடல் கொடுத்துருக்கேன். இந்த பீஸ் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து அப்படியே த்ரீ பீசஸ் காம்போவாக வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை சிங்கிள் பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஒரு சிங்கிள் பீஸோட ரேட்டே பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் நம்ம கொடுத்துருப்போம். இந்த டாலரோட சேர்த்து ஒன் டபுள் நைன் கொடுத்துருப்போம். நான் இதில் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இந்த வித் டாலர் மட்டுமே ஒன் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணோம். டாலரோட ப்ரைஸ் கூட நான் கொடுக்கல, அதை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஈச் ப்ரைஸ் ஒரு செயினோட ப்ரைஸு இதுக்கு முன்னாடி காமிச்சது காம்போவாக காமிச்சேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு செயினோட price ninety nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான இந்த சச்சின் மாடல் தான். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான். Short chain ninety nine plus shipping. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கு. அந்த நான் கொடுத்துருக்க ப்ரைஸில் நீங்கள் டாலர் மட்டும் கூட எங்கேயுமே வாங்க முடியாது. ஆன்லைனாக இருக்கட்டும், ஆஃப்லைன் ஸ்டோராக இருக்கட்டும், எங்கேயுமே நீங்கள் டாலர் மட்டும் கூட தனியாக போய் வாங்கிட முடியாது. நீங்கள் ப்ரைஸ் எல்லா பக்கமும் செக் பண்ணிட்டு வந்து புக் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சேனல்லே போய்கிட்டு கூட செக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ப்ரைஸ் நம்ம முன்னாடிலாம் போட்டிருக்கோம் அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான எயிட் வித் ஏடி ஸ்டோனோடு வரக்கூடிய ஒரு ஓம் டாலர் கொடுத்துருக்கேன். Just one twenty plus shipping. Sorry one twenty plus shipping. நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். இந்த டாலர் மட்டுமே வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் நைன்ட்டி வரைக்கும் சேல் பண்ணுறோம். ஆன்லைன்லேயே நம்ம டாலர் மட்டுமே அந்த காஸ்ட் சேல் பண்ணுறோம். செயினோட சேர்த்து just one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த செயினுக்கு சேம் அதே மாதிரி ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping. நூற்றி ஐம்பது plus shipping. Short chain eighteen inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபிஷ் டாலர் தான். ஒரு medium size fish dollar, double shade fish வந்துடும். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் வந்துடும். அதுக்கு வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கேன். எயிட்டீன் இன்ச்சஸ் பாக்ஸ் செயின் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இது செயின் மட்டுமே உங்களுக்கு two fifty three hundred sale பண்ணுறோம். இந்த டாலர் மட்டுமே டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணுறோம். டூ ஹண்ட்ரட் வந்து இந்த டாலர் மட்டுமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி ஒர்த்துள்ள செயின் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். Fifty percent offer, just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பெருமாள் டாலர் போட்டிருக்கோம். செயின் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி இன்ச்சஸ் செயின், இருபது இன்ச்சஸ் வந்துடும் செயின். மெல்லிசான தின் தின்னான ஒரு செயின் தான். எயிட்டீன் இன்ச்சஸ் வேணா கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். Twenty to twenty two inches length வந்துடும். ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். Two hundred two fifty sale பண்ணுற ஐட்டம் ஜஸ்ட் நூற்றி இருபது plus shipping. Best offer price தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி தின் சைஸ் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா thin size chain twenty two inches length வந்துடும். இருபத்தி ரெண்டு இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் ஓம் டாலரோட உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து நீங்கள் டாலர் மட்டும் வாங்கினாலே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் வெளியில் எங்கே வாங்கினாலும் சரி டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி கம்மியாக அந்த டாலர் மட்டும் கூட வாங்க முடியாது. நம்ம செயினோட சேர்த்தே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம்.
அதுலேயே நெக்ஸ்ட் ஒன் மாடல் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த், இருபத்தி ரெண்டு இன்ச் லென்த்து, கொஞ்சம் லாங்காக வரும். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது plus shipping. Best best offer price. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். கோதுமை செயின் வித் ஓம் டாலரோட வந்துடும். Just one fifty plus shipping. Twenty two inches length, இருபத்தி ரெண்டு இன்ச் லென்த் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து ஒரு டால்ஃபின் மாடல், ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோனோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி. ஒன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே கிடைக்க முடியாது. இந்த மாதிரி செயின் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நீங்கள் எங்கேயாவது வாங்க முடியுமா? இந்த டாலரும் ஒன் டாலர் மட்டும் வாங்கினாலே டூ ஹண்ட்ரட் கண்டிப்பாக வரும். நம்ம கொடுக்குற price best best offer price. Sale பண்ணுறவங்க கூட கண்டிப்பாக வாங்கி ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு தாராளமாக சேல் பண்ணலாம். அப்படியே சேல் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி மாடல் செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, சின்ன ஒரு ஐம்பது டாலர் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா சேம் ஐம்பொன் டாலர்லேயே இன்னொரு மாடல் கொடுத்துருக்கோம். தின் சைஸ் செயின் கொடுத்துருக்கேன். இந்த மாடல் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது plus shipping. Twenty two inches length, இருபத்தி ரெண்டு இன்ச் லென்த்து. எல்லாத்துக்குமே நான் லென்த்து மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கிளியராக எத்தனை இன்ச் லென்த்து சொல்கிறோன்னு பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆர்டர் பண்ணிவிட்டு எனி கம்ப்ளைண்ட்னா கண்டிப்பாக வந்து ஆர்டர் வந்து ரீஃபண்ட் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. இந்த ஆஃபர் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. அதனால கண்டிப்பாக நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. Just one ninety plus shipping. Twenty four inches length, twenty four inches length, நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் பேட்டர்ன். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் சூப்பராக கொடுத்துருக்கோம். தின்னான ஒரு சூப்பரான chain, just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த காமிச்சிட்டு இருக்கிறதுல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் செட்டு மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா செட்டு கேட்டாலும் கிடைக்காது. சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. Just one ninety plus shipping. எல்லாரும் கேட்குறீங்க, ஆஃபர்னு போடுறீங்க, அப்புறம் இல்லைன்னு சொல்கிறீங்க, சிங்கிள் பீசஸ் மட்டும் இருக்குன்றீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாங்க முடியாத கஸ்டமர்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? எல்லாருமே வந்து அந்த ரேட்டு கொடுத்து இப்போ இந்த மாதிரி நார்மல் செயினே ஃபார்மிங்கில் வாங்கினா செயின் மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். டாலரோட வாங்கினா seven hundred eight hundred nine nine hundred வரைக்கும் வரும். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண முடியாதவங்களுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறோம். அவங்களுக்காக ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு. அதுலேயும் நமக்கு லாபமே இல்லாமல் நம்ம ஒரு பத்து பீஸ் சேல் பண்ணுற இடத்துல அதில் ஒரு பீஸை வந்து மக்களுக்கு வந்து கம்மியாக கொடுப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கொடுக்குற ஐட்டம்ஸ் தான் இது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ப்ரைஸ் பண்ணி கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் நான் கொடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். நம்ம நார்மலாக சேல் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் நான் சேல் பண்ணுவேன் எப்போவுமே. நார்மலாக ஒரு ஃப்ரெஷ் ஐட்டம் ஸ்டாக் இறக்கும் போதே அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் நம்ம கொடுப்போம். ஃபஸ்ட்டு நான் கொடுக்குற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுப்பேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுக்கும்போது அதுலேருந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர் பண்ணி தான் கொடுக்குறேன். Just two fifty plus shipping, twenty two inches length வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் வந்துடும். Just two fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டை வடை செயின் தான். ரெட்டை வடை செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி பால் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Just two ninety plus shipping. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இதில் அவைலபிள் இருக்குது. Just two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு முகப்பு செயின் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்து ஒரு தின் சைஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்போட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும் தான், நூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும் தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். ப்ரைஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ப்ரைஸ் கம்மியாக இருக்கே, ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. நம்ம அதிகமாக ப்ரைஸ் போட்ட வீடியோஸ்லாம் இருக்கும். சேம் அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் நான் இதில் போட்டுட்ருக்கேன். நல்லா கம்பேர் பண்ணி பாருங்கள். வேறு கலெக்ஷன்ஸையும் நான் போட மாட்டேன். நம்ம நார்மலாக வீடியோ போடுற எல்லா இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோலேயும் நான் சென்ட் பண்ணுறேன். இதுக்குன்னு தனியாக கலெக்ஷன்ஸ் வாங்கியும் நம்ம சென்ட் பண்ணுறது கிடையாது. அதுலேயே ஒரு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், ஒரு பத்து பீஸ் மிச்சமாக இருக்குது. திடீர்னு நிறைய பேர் வந்து திடீர்னு ஆஃபர் கொடுக்கல சிஸ்டர், உடனே ஆஃபர் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் நம்ம அப்பப்போ பெஸ்ட் ஆஃபர்லேயே கொடுக்குறோம். நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறோம், இந்த மாதிரிலாம் வாங்க முடியாது, செய்ய முடியாதுன்னா கூட நிறைய பேர் கேட்பாங்க. சரி, அவங்களுக்கு நம்மளால ஒரு முடிஞ்ச ஹெல்ப்பாக பண்ணுவோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டிக்கு எங்கெங்கே கிடைக்கும் இந்த செயின் மட்டும் வாங்கினாலே கண்டிப்பாக த்ரீ ஹண்ட்ரட் கம்மியாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. முகப்போட சேர்த்து ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். இதெல்லாம் five fifty, six hundred retail ஷாப்லாம் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். Just two twenty plus shipping. இரநூத்தி எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் தான் காமிச்சிட்ருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். லோட்டஸ் செயினில் கொடுத்துருக்கோம். Just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் பேட்டர்னில் ஏடி ஸ்டோன் டாலர் கொடுத்துருக்கேன். எஸ் பேட்டர்ன் செயின் வந்துடும். Twenty four inches length, two ninety plus shipping. Single piece மட்டும்தான் இருக்குது. நான் காமிச்சிட்டு இருக்க எல்லாத்துலேயுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா யார் கேட்டாலும் கிடைக்காது. தயவு செஞ்சு திட்டாதீங்க. Two ninety plus shipping. ஏன்னா நம்ம ஸ்டா எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம ஸ்டாக்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, ஸ்டாக் உடனே போட்ட உடனே இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அகைன் அகைன் நான் இந்த மாதிரி ஆஃபர் வீடியோஸ் வந்து அடிக்கடி கொடுக்குறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்டாக் இருக்கும் போதே நான் இனிமேல் ஆஃபர் வீடியோஸ் கொடுக்குறேன். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய முகப்பு, இந்த அளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் முகப்பாக வரும்.
நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். தேர்ட் லென்த் பார்த்தீங்கன்னா செயினோட லென்த் வந்து கொஞ்சம் லாங்காக கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் மாடல் கொடி டைப்பில் உங்களுக்கு செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி இன்னொரு செயின் பார்த்தீங்கன்னா செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். முகப்போட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் பீகாக் முகப்பு கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இது முகப்பே வந்து நல்ல கொஞ்சம் பார்வையாக வரக்கூடிய ஒரு மாடல் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பீகாக்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் இந்த மாதிரி ஓவல் ஷேப் திக் செயின் கொடுத்துருக்கோம். டபுள் சைடு உங்களுக்கு சேம் இதே மாதிரி வந்துடும். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து உங்களுக்கு twenty six twenty eight inches வரைக்கும் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். Three double nine plus shipping. Chain மட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி நம்மளே சேல் பண்ணுறோம். முகப்போடு சேர்த்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி முகப்பு தான். அதுக்கு வந்து ஒரு முறுக்கு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். சூப்பரான ஒரு முறுக்கு செயின் பேட்டர்ன். இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four twenty plus shipping, நானூற்றி இருபது plus shipping. Twenty four inches லென்த்தில் வந்துடும். நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய model, white and ruby stone காம்பினேஷனில் வந்துடும். அந்த மாதிரி பட்டையெல்லாம் வேணாம், செயின் மாதிரியே சிம்பிளாக வேணும், கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் இந்த மாதிரி லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க, அவங்களுக்காக தான் இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். Just four twenty plus shipping, நானூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். த்ரீ லைன் முகப்பு செயினில் உங்களுக்கு பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நார்மல் சைஸ் பால் செயின், ரொம்ப தின் சைஸும் கிடையாது, ரொம்ப திக் சைஸும் கிடையாது. ஒரு நார்மலாக த்ரீ லைன்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த், முப்பது இன்ச் லென்த்தில் வந்துடும். Best best offer price just five double nine மட்டும்தான். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இது ஒரு செயின் மட்டும் நீங்கள் வாங்கினாலே கண்டிப்பாக த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி வரும். நமக்கு மூணு செயின் ப்ளஸ் முகப்பு சேர்த்து சூப்பரான ஒரு ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஹோல்சேல் கடையில் மேனுஃபேக்சர்கிட்ட போனால் கூட இந்த செட்டை அப்படியே நீங்கள் வாங்க முடியாது இந்த ப்ரைஸ்க்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து ஒரு ஒரு பீஸ் அல்லது ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்கும். அதனால தான் ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருங்க. Just five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதே மாதிரி இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் முகப்புலேயே உங்களுக்கு white and ruby combination stones வந்துடும். அதுலேயே செயின் பேட்டர்ன், இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன், மோஸ்ட் ட்ரெண்டிங்கான ஒரு ஐட்டம் தான். இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just six double nine plus shipping, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். நல்லா லாங்காகவே வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோன் டாலர் தான். நல்ல ரவுண்ட் டைப்பில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய சூப்பரான ஒரு டாலருங்க. இதுக்கு வந்து லோட்டஸ் மாடல் செயின் கொடுத்துருக்குறோம். மைக்ரோ பிளேட்டட்னு உங்களுக்கு வந்துடும். டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே மைக்ரோ பிளேட்டட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer price just four fifty. செயினோட length thirty inches வந்துடும். நல்லா லாங்காக வரும். Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது plus shipping. Best offer price, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது வந்து ஃபார்மிங் டாலர் கொடுத்துருக்கேன். இது வந்து forming dollar, one gram forming dollar. இதுக்கு வந்து கோதுமை செயின், மீடியம் சைஸ் திக்னஸில் கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல், கோதுமை செயினோட உங்களுக்கு அட்டாச் பண்ணி வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். ஃபிஃப்டி பர்சன்ட், ஒரு சில கலெக்ஷனுக்குலாம் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் ஃபார்மிங் டாலர். இது ஃபார்மிங் டாலர் செயின் வந்து மைக்ரோ பிளேட்டரில் வந்துடும். டெய்லி யூஸ் கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping. Best offer price, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே சூப்பரான ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலர். இந்த மாதிரி குட்டியான ஒரு சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர். இதுலேயே ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கனால இது ஒரு சரி ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட price just four ninety plus shipping. Twenty four inches லென்த்தில் வந்துடும். ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் ஃபார்மிங் டாலர். இது ஒன் கிராம் ஃபார்மிங் டாலர், அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஃபார்மிங் டாலர் வித் ஹார்டின் பேட்டர்னில் செயின் கொடுத்துருக்கோம். ஹார்டின் செயின் மாடல் கொடுத்துருக்கேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். எல்லாமே சூப்பர் சூப்பரான collections, best collections, best best offer price. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து கிடைக்க வாய்ப்பே கிடையாது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அவைலபிள் செக் பண்ண உடனே அமௌண்ட் பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.